நாட்டுப்புற கெட்டு போச்சு, நாகரிக முத்தி போச்சு, வழக்காக பட்டாளம் நான் போக போறேன்டா. என்னான்னு பாக்குறீங்க? நான் யாருன்னு தெரியல. இந்த ஊரு யாகாலி. என் பேர் தான் சின்ன, என் பொண்டாட்டி சின்னி. அது ஒரு அண்ணாத்த இருக்கிறாரு, உடம்புல வசதியா இருக்குது. ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாய் கேட்டு பார்ப்போம். ஓ அனாதே, ஓ அனாதே, ஓ அனாதே, ஓ அனாதே.
யாரா கம்ப்ளைண்ட்?
ஓ
யார் யானாரு? டேய், சேத்பட்டு பஸ் ஸ்டாண்டில் வந்து கேட்டு போய் நான் யாருன்னு தெரியும்.
ஆ அண்ணாத்த அண்ணாத்த தப்பா நினைச்சுக்காத அண்ணாத்த.
அப்படி சொல்லு, விளக்கமா பேசு. ஓய்,
என்ன யாருன்னு தெரியுதா?
ஒன்னும் தெரியலையே.
இந்த ஊர் யாகாலி, என் பேர் தான் சின்ன.
ஆ, அடே சின் டேய், சின்ன பையனா நீ? அட சின்ன வயசுல பார்த்தது எலும்பும் தோலுமா இருந்த.
இப்ப நல்லா ஊர் சோறு நல்லா ஒத்துக்குது.
உண்மையிலே உனக்கு மட்டும்தான் ஒத்து.
உடம்பு ஒத்துக்குது நல்லா. ஏய், உன் உடம்பு ஒத்துக்குது நல்லா சோறும்.
அது மட்டும் கிடையாது எப்பா, அது மட்டும் இல்ல, எனக்கு மூணு பொண்டாட்டி.
ஆ சொல்லு. ஆ
மொதல் தரம் ஒண்ணு கட்டினேன், அவ ஈ கச்சே செத்து புட்டான்.
சரி, வர்ற.
ரெண்டாம் தரம் ஒண்ணு கட்டினேன், அவ கொசு கச்சே செத்து புட்டா.
ஆ கொசு கேட்டா செத்துட்டா.
டெங்கு காய்ச்சல் வருத்த. மூணாம் தரமா செஞ்சி பக்கத்துல பைபாஸ்ல அப்பம் போட்டு அங்கதான் மூணாம் தரமா கட்டின்னு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ வந்துக்கிறேன்.
காசு இருந்தா ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபாய் கூட உடம்பு வசதியா இருக்குது.
ஏய், இரநூத்தி ஐம்பது இல்லை, ஆயிரம் ரூபாய் கூட தருவேன்.
ஆ ஆ
உன்னை பற்றி பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா எல்லாமே சொல்கிறாங்க.
என்னன்னு
இந்த சின்ன பையன் காசு வேணா திருப்பி தரமாட்டான், அதனால அவனை நம்பி கொடுக்காத.
என் மேல நம்பிக்கை இல்லைன்னா என் பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு கொடு.
சொன்னே, இது நியாயமான வார்த்தை. உன் மொண்டாட்டி வச்சுக்கின்னு கொடுக்குற உன்னை.
அப்ப எப்பந்தான் இருக்கிற பொழுது நம்பிக்கையில கொடுன்னு சொன்னேன்.
ஏய், மொண்டாட்டி நம்பிக்கை ஆ
இரநூத்தி ஐம்பது ரூபாய் எது கேட்டேன்னு கேட்டுங்க.
எதுக்கு ராஜா?
நூத்தி ஐம்பது ரூபாய் குவாட்டர் இப்ப எடுக்க மாத்து.
ஆ
நூத்தி எண்பது ரூபாயில ஒரு புது சரக்கு விட்டுக்கிறாங்களாமே, கெடா மார்க்.
என்ன சரக்குப்பா? அந்த சைலே, அந்த கடாவும் இந்த கடாவும் ஒன்றா தான் இருக்குது. ஆ
நூத்தி எண்பது ரூபாய் குத்து வாங்கிப்பேன், இருபது ரூபாய் வாட்டர் கிளாஸ் வாங்கிப்பேன், ஐம்பது ரூபாய் ஒரு ஆன்ஸ் பாக்கெட் வாங்கிப்பேன்.
ஆ ஆ சரியா போச்சு.
இரநூத்தி ஐம்பது ரூபாய் சரியா போச்சா?
ஆ ஆ
என் பொண்டாட்டிய ஆறு மணிக்கு கஞ்சி ஏத்துன்னு வர சொன்னேன்.
சரி,
சாயந்தரம் நாலு மணி ஆயிடுச்சு, உன்ன கஞ்சி ஏத்துன்னு வரல.
ஆயிடுச்சு. சரி.
எங்க வீட்டுல சண்டை கிட்ட நடக்கும், நீ வந்து மடக்கிடுக்க போற.
ஐயா ஐயா, ஏய், உன் சண்டை பிரச்சனையே நான் வரல போ.
அதை தான் சொல்றேன். தெரியுது பாரு, ஒத்தையடி பாதை, நட்ட ஆலமரம் பக்கத்துல எடுத்து வச்சான் பாறை.
ஆ ஆ விளையாட்டுத்தனமா இருக்குது, நான் பேசிக்கிறேன் எந்த நேரமும்.
அந்த பாறை மேல பத்துன்னு இருக்கிறேன். என் பொண்டாட்டி வந்தா பார்த்து அனுப்பு.
டேய் மணி வந்தா பார்த்து அனுப்பி வைக்கிறேன், போய் படுப்போ.
ஓ ஆ நேத்து வைக்க போறா.
பார்த்து அனுப்புறேன்பா. டேய் அசதியா இருக்குது, துண்டை போட்டு அடி படுப்போ.
ஓ ஆ இப்பதான் பெரிய மனுஷன் மாரி பேசுறேன்.
இதுக்கு முன்ன பிள்ளைக்கா மாரி பேசணும். டேய் டேடா கம்னாட்டி, டேய் துண்டை அங்கே போட்டு எங்கே படுத்துங்கிற?
என்ன
துண்டை அங்கே போட்டு என்னண்ட படுத்துங்கிற?
நீ என்ன சொன்ன?
துண்டை போட்டு படுன்னு.
அதுதான் துண்டை போட்டு பார்த்தேன்.
அடப்பா, துண்டு மேலே படுற.
நான் புத்திசாலி.
நீ அறிவாளியாச்சு எப்படி?
ஏன்னு கேட்டுக்கோ. வீட்டில் பாயில படுப்பனா தூக்க கண்ணிலேயே பேண்டுக்குன்னு மண்ணுக்கு வந்துடுவேன்.
ஆ ஆ பாய்
இப்போ மண்ணில் பார்த்தா பேண்டுக்குன்னே பாய்க்கு போயிடுவேன் பாரு தூக்கத்தில்.
ஒரு பெரல பேந்த காட்டு. ஏய் என் கண்ணுக்கு எப்படி தெரியுமா தெரியுது?
எப்படி இருக்குதா?
எருமை கண்ணுக்குட்டி சின்னது பெண்டுக்குன்னு போகிற மாதிரி இருக்குது.
எருமை கண்ணு விட்டு கிடையாது. நான் பெரியாண்டு கோயிலுக்கு நேர்ந்து விட்டுக்கிறப்ப நான் பண்ணி ஒரே வெட்டா வெட்டு வெட்டுன்னு போயிட்டு.
ஆ ரைட்டு.
யோ மாமானே, யோ மச்சான், என் ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகை அது தானாகத்தான் தந்தேன். என் ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகை அது தானாகத்தான் தந்தேடங்க குள்ள. ஆசை மனச பார்த்து என் மாமா மனசு ஏங்கும். பேச்சு அம்மா மாறி அம்மா செய்தி சொல்லியடி. என் மாமனுக்கு தூது விட்டு பார்த்து போன வழி போகையில அவன் ஓடி வந்து வழி மறைச்சான். கூட வந்து குசுமுடி நல்ல தேவையத்தான் கொடுத்திருந்தான். கட்டுப்பட்டு கட்டிப்பட்டு கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு கட்டுப்பட்டு கட்டிப்பட்டு நான் கடந்து கண்ணு முடிச்சா மாமனை தான் காணவில்லை. அங்க நடந்த கதை அத்தனையோ கனவுக்குள்ளே. கொலுசு ஒண்ணு போட சொல்லி நல்ல காலத்தான் காலத்தான் கொலுசு ஒண்ணு போட சொல்லி நல்ல கால தொட்டா கால தொட்டா வளைவு ஒண்ணு போட சொல்லி நல்ல கைய தொட்டா கைய தொட்டா கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு கட்டிக்கிட்டு கட்டிக்கிட்டு பட்டு பட்டு கட்டுப்பட்டு நான் கடந்தேன். கண்ணு முழிச்சா மாமனத்தான் காணவில்லை. அங்க நடந்த கதை அத்தனையோ கடவுள். என்ன இது? இந்த பாவி மனுஷன் விடிய காலம் நாலு மணிக்கு துணி முட்டி தூக்கின்னு வந்தான். எங்க தான் போனான், எங்க தான் இருக்கிறான்னு தெரியல. போற இடத்தையும் சொல்ல வர இடத்தையும் சொல்ல அந்த பாவி போனவன் அப்படியே தான் இருக்கிறான், செத்துட்டாரான்னு கூட தெரியல. சரி சரி, அவனை நம்பி நம்ம கஞ்சி எடுத்துட்டு வந்திருக்கிறோம். யாரு கேட்டாலும் இருக்கிற இடத்த சொல்லுவாங்கன்னு தெரியல. அத ஒரு அண்ணன் உட்காந்துட்டு இருக்கிறாரு, அவரு கேட்டாவது அந்த பாவி இருக்கிற இடத்த சொல்றாரான்னு பார்க்கலாம். யோ அண்ணா, ஓ சித்தப்பா, யோ பெரியப்பா,
நான் வரும்போது வண்டியில வந்தேன், வேன்ல வரல,
பஸ்ஸில் வர வேண்டியதானே?
வண்டியில வண்டியில வந்தேன்.
பஸ்ஸில் வரல.
யோ அண்ணா, எங்க வீட்டுல இருக்கிறவர் இந்த பக்கமா வந்தாரு பாத்தீங்களான்னு கேட்டேன்.
என்னது
எங்க வீட்டுல இருக்கிறவரு இந்த பக்கமா துணி முடி தூக்கின்னு வந்தாரு பாத்தீங்களா?
எனக்கு கல்யாணம் ஆகி போச்சான்னு கேட்குற அப்படிக்குது.
உண்மையா? நான் ஒன்றும் ஆகலன்னு சொல்லு.
அண்ணா, உங்களை கல்யாணம் ஆச்சுன்னு நான் கேட்கல, என்னுடைய கணவர் இந்த பக்கமா வந்தாரு துணி முடி தூக்கின்னு பாத்தீங்களா?
ஓ, மாமியார் வீடு எதுன்னு கேட்குறியா? இதோ பாப்பா நாங்கள் தான்
அண்ணா இங்க பாருங்க, என்னுடைய கணவர் இந்த பக்கமா வந்தாரு பாத்தீங்களான்னு கேட்டேன்.
பசங்க எத்தின்னு கேட்குற அப்படிக்குது.
உனக்கு உனக்கு பசங்க எது நீ தான் கரெக்டாக பேசுகிற நீ.
கரெக்டாக பேசுறேன்னா என்னால் சேவடம் கொடுன்னு சொல்ல போகிறாங்க. யாருன்னா
இல்லை இல்லை இல்லை, டவர் கிடையாது, நீ நல்லா தான் பேசுகிற.
இல்ல உன்னை கொஞ்சிறாங்க. யோ அண்ணா இங்க பாருண்ணா, என்னுடைய கணவர், என் புருஷன், என் மாமன், என் காதலன், இங்க பாருங்க இந்த பக்கமா துணி மூட்டை எடுத்துன்னு வந்தாரு பாத்தீங்களான்னு கேட்டேன்.
ஒன்று வயசுக்கு வந்துச்சான்னு கேட்குற அப்படிக்குது.
பொண்ணு
அதானே இப்போ தாலி யாருக்கு போகிறாளா என்கிட்ட சொல்லு.
ஐயா இங்க பாருங்க, என் புருஷன் எங்க வீட்டுல இருக்கிறவர் என்ன தொட்டு தாலி கட்டினவர், சொல்லு தாலி கட்டினவர் இந்த பக்கமா வந்தாரு பாத்தியா?
இது எப்படி இருக்குது பாரு. கவனிக்கிறீங்களே, எதுவும் சொல்றீங்களா என்ன?
ஏம்பா
இப்போ தாலி எனக்கு கட்ட போகிறேன்.
உனக்கு கட்ட போதும் தாலி கட்டிக்கா.
எப்பா யோ மாமா, காது கேட்டா
ஓ மாமான்னு கூப்பிட்டா இருக்குதே.
உங்களை கூட்டிட்டு மாமனு.
ஏன் ஓ
மாமா, எங்க வீட்டுக்காரர் இந்த பக்கம் வந்தாரு பாத்தியா மாமா?
யாரும்மா? என்ன ஒரு அத்தாச்சி சொல்ல?
எங்க வீட்டுக்காரர் சின்ன துணி முடி தூக்கி இந்த பக்கமா வந்தாரு பாத்தீங்களா?
ஆ ஒன்றும் அட்ரஸ் சரியா கேட்கல. எத்தனையோ பேர் வழியில போறாங்க, யாருன்னு கேட்க.
ஆ நல்லா சொல்லு, நல்லா சொல்லு விளக்கமா.
எங்க வீட்டுக்காரர் சின்ன துணி மூட்டை எடுத்துன்னு இந்த பக்கமா வந்தாரு பாத்தியான்னு
சின்ன சின்ன
ஓ
கேட்டேன்.
யோன் சின்னவன்.
சின்னாவா வந்தாமா?
என் மனைவி வந்தாக்கா வழி சொல்லி அனுப்பு அப்படின்னா.
சொல்லி அனுப்புன்னு சொன்னாரு.
ஆமாம் ஆமாம்.
பாத்தீங்களா அவரு?
ஆனால் இருந்தாலும் ஒன்று, ரூபாய் என்கிட்ட ஒரு ஐநூறுரூவா வாங்கி மாட்டாமாங்க.
என்ன என்னது ஐநூறு ரூபாயா?
ஆ ஆமாம்.
எது குத்திங்க? யாரை கேட்டு குத்திங்க?
ஒன்றும் இல்லை, அவனை நம்பி கொடுக்கல,
யாரை நம்பி குத்திங்க?
உன்னை நம்பி தான் கொடுத்துருக்குறேன்.
ஊர் ஊரு தண்டலுக்காரன் வந்தாலும் பைனான்ஸுக்காரன் வந்தாலும் லோருக்காரன் வந்தாலும் பொண்டாட்டி நம்பி தான் கொடுக்குறானுங்க.
இப்போ யாரும் ஆம்பளை நம்பி துட்டு, ஆம்பளை நம்பி யாரும் துட்டு கொடுக்கறதில்ல.
வீட்டுக்காரன் நம்பி அந்த பொட்டை பையனும் கொடுக்க மாட்டானுங்க. எங்கன்னா போய் வட்டி கேட்டு போறான், நீ போய் உன் பொண்டாட்டி அனுப்புவாங்க. அந்த மாதிரி இருக்குது உங்க கதை.
உன்னை நம்பி தான் கொடுத்துருக்கிறேன்.
என்ன நம்பியா கொடு அவனுக்கு டெய்லியும்.
ஆ ஓ ஆ ஒன்றும் கவலைப்படாத.
ஏன்னா என்ன நம்பி குட்டிய அந்த காசு எப்படி வாங்குறது நீங்க? என்ன
நம்ம வீட்டுக்கு பின்னாடி கரும்பு ஏக்கரா கணக்கில் போட்டு இருக்கிறேன்.
கரும்பு தோட்டம் போட்டு வச்சுக்கிறீங்க?
நீ காலைங்காட்டி வந்து அந்த கரும்பு சோகை மட்டும் கழிச்சு விட்டு போயிடு.
ஆ அவன் பணம் வாங்கி போவான், நான் வந்து கரும்பு சோலை கழிக்கணும்.
ஆமாம். ஓ ஆ ஆ
ஏன்னா நான் வருவேன் வேலைக்கு கரெக்டா ஆறு மணிக்கு வருவேன். ஆறே காலுக்கெல்லாம் நான் எழுந்திரிச்சு வேலைக்கு மேலே போயிடுவேன்.
அவ்வளோ நேரமாக வேலை செய்வேன்.
நான் கால் மணி நேரத்தில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஓடி வந்துருவேனா?
அதை பட்டுன்னு குஞ்சுங்க செஞ்சிருவேன்.
ஐயோ ஆமா, அதெல்லாம் நேரம் ஆகாது.
ஆ ஓ
ஏன்னா சரி, அவர் எங்க இருக்கிறாரு சொல்ல போய் பார்க்கணும் சீக்கிரமா.
இதோ ஒத்தேடி பாதை அது நிற்கிது பாரு, ஆலமரம்.
ஒத்தையடி பாதை பெரிய ஆலமரம் அதை நிக்குது.
அது பக்கத்தில் எடுத்து வச்சான் பாறை.
ம் பாறை
பாறை அடி பக்கத்தில் பத்துங்கிறான்.
அப்படியா?
நீ என்கிட்ட பேசுகிற மாதிரி அவங்ககிட்ட பேச போய் ஏறி நின்று கூப்பிடு.
சரி அண்ணா, நான் பேச மாட்டேனா?
அப்படியே போ.
அந்த ஆளு கோவக்காரன், எத்தனா வாயை தந்தா போட்டு போட்டுன்னு அடிக்கிறான் அவன்.
ஐயோ சொல்கிறாங்க.
அவன்கிட்ட என்னால போட மாட்டேன், நான் பெரிய விதமா பண்ணி நிக்கிறேன். நான் வாயே திறக்க மாட்டேனா?
இதுதான் கேள்விப்பட்டேன்.
என்னது?
எங்கள் குடும்பங்கிற இடத்துல பக்கத்தில் இருக்கிறவங்களாம் யாரும் குடும்பம் இல்லாத காலி பண்ணி போட்டாங்க.
ஐயோ அம்மா அம்மா அடி அடிக்கிறான் அவன். ஒரு அளவு தான் அடிக்கிறதுக்கு. என்ன படத்து பாக்கு பத்தம் ஒரு பொண்ணு இந்த பாவிக்கு கொடுத்துட்டாங்க.
வாய் தான் பத்த
நம்ம வீட்டுக்கு போனா அம்மா அப்பா கிட்ட நான் நினைப்பாங்க கசங்கின்னு போனா. அதனால இவங்கிட்ட கூட நான் கிடக்குறேன்.
வாய் போம்மா, போய் கூடுமா, போய் வாமா, போய் வா.
என்ன போய் வரட்டா? போய் வரனா? என்ன போய் வரேன்?
போகும்போது பெரிய சேர்த்து விட்டு போயிடலாம்.
என்ன இது? தோ தெத்து பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்து அடியில இந்த பாறை ஒன்று கிடக்குது. இந்த பாறை மலை ஏறி நின்று கூப்பிட்டா வரான் நான் பார்க்கலாம். யோ மச்சானே,
உங்களை ஒரு டன் இருப்பா பொழுது.
இதான் இது பாறை பேசுது, பாறை பேசுது, பாறை பேசுது, பாறை.
ஏ குஞ்சு பாருயா, ஏ குஞ்சு பாரு,
யாரோ தூக்கி வைக்கிறாங்க. பாறை பேசுது, பாறை பேசுது, பாறை. ஐயோ எங்க வீட்டுல இருக்கிறாரு?
ஏய் என்ன பாரு
குஞ்சு பா குஞ்சு பாருன்னு சொன்னேன்.
கம்யூனிட்டி தோத்துவோம்.
ஏய் அம்மால ஒன்னு ஆறு மணி கஞ்சி எடுத்துன்னு வர சொன்ன, சாயந்தரம் நாலு மணி ஆகுது, இன்னத்துக்கு கஞ்சி எடுத்துன்னு வர அடி கஞ்சி வர என்ன?
ஐயோ என்னங்க வேணாம் மாமா.
நம்மள குமிழ்ட்டம் பாரு குமுறி நம்மள அறுக்கிட்ட அத்த ஆம்பளை சிங்கமாச்ச.
ஏய் என்னடா ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம இந்த அளவுக்கு ஒதிக்கிறேடா டேய்.
உங்கள மாரி கிடையாது, உங்கள மாரி கிடையாது.
கையில ஆ
நீங்களாம் பொம்னாட்டிக்கு பயந்துன்னு கடுப்பீங்க.
அதான் உண்மை.
என் பொண்டாட்டி நான் அப்படிதான் அச்சு புடிச்சு.
அதான் அதான் பார்த்து இப்போ.
ஏய் அம்மால என்ன? ஏய் அடிக்கு வர என்னாரமா
வராதா வராதா வராதா.
பொம்பளை போயிடுவாங்க வாடா.
பொம்பளை பாரு. ஆ பயப்படுறா பொம்பளை பயப்படுறாரு.
யாரு மாட்டான்?
டேய் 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 கடலுக்கு வந்த பையா, அது கூட குடம்பு நடத்துட்டு போதான். எடுத்துட்டு ஓடுறா, போடா, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அறுத்தா பரவாயில்ல, இதோட நாற்பத்தி ரெண்டாவது வாட்டி தாலி அறுக்கிற.
ஏய் சைலண்ட், ஏதோ ரூபாய் கேட்டிய ஓணுமா?
ஓ யார் வீட்டுனா தாலி அறுப்பாங்க, வாங்கி போயிடலான்னு பாக்குறியா? அவ கட்டிக்கலனா நம்ம கட்டி போக முடியும்.
அதே கரெக்டு.
இந்த பொட்ட பையன் கஞ்சி வரல கஞ்சி வரல கஞ்சி வரல கஞ்சி வரல கஞ்சி வரலன்றானே. இவன் கூட ரெண்டு வீட்டுல என்னடா வாங்கி வச்சுக்கிற? அரிசி இருக்குதா, பருப்பு இருக்குதா, எண்ணெய் இருக்குதா, உப்பு இருக்குதா, மிளகா இருக்குதா, என்னடா இருக்குது? கடல் பந்த காஞ்ச கருவாடு பந்த கடல் பந்த பையா உன கஞ்சி எடுத்துட்டு வந்து கேக்குறியா?
அண்ணாத்தா நல்லா கேட்டுக்கோ, ஒரு குடும்பம் நடத்துறவ சிக்கனமா குடும்பம் நடத்தணும்.
ஓ ஆ அது சரி.
ஆ ஒரு கிலோ அரிசி வாங்கி கொடுத்தேன், போன தீபாவளியில வாங்கி கொடுத்தேன்.
ஆ ஆ அடா அடா சைலண்ட்.
இந்த தீ இந்த தீபாவளி கூட வரல, அதுக்குள்ள காலி பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆ ஏய்
என்ன மாதிரி குடம் பண்ற பொம்பளைங்க உட்காந்துக்கிறீங்களா? இந்த பொட்டை பையன் தோட்டத்தை நல்லா கேட்டுக்கோ. போன தீபாவளி வாங்கி கொடுத்தா ஒரு கிலோ அரிசி. இந்த தீபாவளி வந்து கருங்காரமாட்டத்துக்கு அவன் வச்சு படைக்கலையா? நான்
ஏடா சின்ன, ஏய் நீ வாங்கி கொடுத்த அரிசி மீதி மீந்திருக்குமே.
ஓ ஓ அவங்க ஆத்தா வீட்டுக்கு மூட்டை கட்டுறான்.
ஒரு வீட்டு தாலி நீ அறுப்ப, ஐம்பத்து வீட்டு தாலி நீ அறுப்ப. அவன் வாங்கி கொடுத்த ஒரு கிலோ அரிசி நான் மீதி மீதி ஆளுக்கு மூட்டை கட்டி அனுப்பிச்சுட்டா தெரியல.
அது
அதான்
எல்லாம் எங்க நாட்டுக்கு வந்து வாங்குறாங்க. எங்களுக்கு எனக்கு மேலே பாரு. இல்லை நான் அடிக்கிறேன், உன்னை அடிங்க.
அண்ணாத்த அது மட்டும் கிடையாது.
வா இரு இரு, நான் ஒன்று சொல்லிடுறேன். ஏதோ ஒன்றுக்கு மூணாயிரம் உன்னை பொண்ணு பார்த்து எங்கள் அக்கா விட்டு பொண்ணு ஒன்று கல்யாணம் பண்ணி.
ஆமா நீ தானே பார்த்து வாய வச்ச.
ஆ வாயை வைக்கல, அவ தான் வச்சுக்கிறா வாயை.
வாய வச்சுக்கிறாரு அவர் தான்.
ஏய் அவ தான் வாயை வச்சுக்கிறா.
வாய்க்க வாய்க்க வாய்க்க.
ஆ ஏன் எதிர்க்கே போட்டு போட்டு மோ அடி அடிக்கிறா, உடம்பு தாங்கிறதா இல்லையா?
ஆ
தாங்குமா என்ன எனக்கு எப்படி போட்டு அடிக்கிற மாதிரி உடம்பு அடிச்சு போச்சு.
ஐயோ உன்ன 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 மாரி ஒரு ஆள் இருந்தா போதும் போலுக்குது.
நான் சுத்தமா
ஊரு அப்படியே குப்பு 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 குப்புன்னு இருக்கும் போலுக்குது. நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லு.
ஏய் ஏய் என்ற கண்ணு அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் நாயன் நாயன் தான்டா, நீதிடா நேர்மடா, ஒரு சண்முகம்.
ஆ உன்ற வாயில தீ வராது.
என்ன நீ அண்ணா பின்னி பின்ன என்னடா என்னடா என்ன வாழ்க்கை என்னடா?
ஏய் சின்ன அடிக்க மாட்டேங்க.
வாய் வாய் போடுறா, வாய் திறக்காதடா, வாய் திறக்காதடா, வாயா வாய் திறக்காதடா, எனக்கு வாய்
சரி
ஏய் ஏய் சைலண்ட், நீ வாய் திறக்காத, அவ தான் வாயை திறப்பா.
திறக்காதடா, வாய் திறக்காத. ஏன்னா எனக்கு மட்ட மட்ட மாமரமா, ஏன்னா எனக்கு மட்ட மட்ட மாமரமா, எனக்கு மயிலாடுங்கோ சத்திரமா. இலக்கல நாய் உக்காந்து பாரு, அந்த மாதிரி வந்து உட்காந்து. ஏன் எட்டி போய் அங்க என்னடா வேலை உனக்கு? மட்ட மரம் பட்டு போனா இந்த மயிலு போய் எங்க அடங்கும், இந்த மயிலு போய் எங்க அடங்கும்.
ஏய் சின்னியா, அதை அச்சி என் உள்ள தள்ளிக்கிற.
என்னடா ஏன்
இந்த ஊர் தலைவர்கிட்ட சொல்லி அதை வச்சுதான் ஒரு லட்ச ரூபாய் வாங்கலாம்னு இருக்கிறேன்.
என்னடா வாங்கிட்டு வருவ நீ?
அதுதான் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கண் ஓட்டமா இருக்குது. அதை அச்சி உள்ள
எனக்கு குட்ட குட்ட மாமரமா,
ஏண்டா போய் அலற?
எனக்கு குட்ட குட்ட மாமரமா, எனக்கு குயிலடங்கோ சத்திரமா. இந்த குட்ட மரம் பட்டு போனா இந்த குட்ட மரம் பட்டு போனா இந்த குயில போய் எங்க அடங்கும். அது மட்டுமாடா, இவன் என்ன வச்சா ஏது வச்சான்
ஆ சொல்லுமா.
உன் வாயில தோசத்தை பேசுவாங்க.
பொட்ட பையன், இவன் என்ன வச்சான் ஏது வச்சான், இவன் வீட்டை சுத்தி பேனு வச்சான்.
ஏண்டா கம்மியாட்டி டேய், என்னடா இந்த வேலை செஞ்சுக்கிற?
அண்ணாத்த நான் என்ன பண்ணது?
ஆ
கத்திரி மாசம் ஜோன்னு மழை பெய்யுது,
ஏய் அறி கட்டவன, கத்திரி மாசம் மழை பெய்யுது.
கார்த்தி மாசம் கார்த்தி மாசம் ஜோன்னு மழை பெய்யுது.
ஆ
எங்கன்னா வெளில ஏந்து போக முடியுமா?
உன்னால முடியாது.
அதனால தான் வீட்டை சுத்தி பேனு வச்சேன்.
நல்ல வேலை தான் செஞ்ச.
என்ன எங்க வீட்டுக்கு ஒரே பொண்ணு, எங்க வீட்டுல அவ்வளவு வசதி, ஆயிரக்கணக்கான ஏக்கர் சொத்து இருக்குது.
ஓ ஆ ஆ பாரு, அடாடா என்ன பண்ணாருமா?
நம்ம ஒரு பொண்ணு வச்சுக்கிட்டு சொட்டு எங்க அப்பா அம்மா என்ன தெரியுமா செஞ்சாங்க? என்னைக்கா இருந்தாலும் நம்ம பொண்ணு கேட்டு எவனோ ஒருத்தன் வருவானு ரெண்டு ஏக்கரு ஒதுக்கி முருங்கை கண்ணு நட்டாங்கண்ணா.
வருவான். ஆ ஆ ரெண்டு ஏக்கரா முருங்கன்னு.
முருங்கை கண்ணு நட்டாங்க.
ஆ ஆ
முருங்கை கண்ணு நட்டு அதை வளர்த்து பெரிய மரமாக்கி முருங்கை மரத்திலே பீரோ, முருங்கை மரத்திலே கட்டிலு, முருங்கை மரத்திலே சோபா, முருங்கை மரத்திலே டைனிங் டேபிள், முருங்கை மரத்திலே ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம்
பாரு. ஏ ஏ கேள்றா பாருடா.
ஏன்னு கேளு, நாற்பது வருஷம் நாற்பது வருஷம்
செஞ்சு ரெண்டு லாரி ரெண்டு லாரி ரெண்டு லாரி கப்பல் ஏற்றி அமிச்சாங்க.
ஆ என்ன இது நல்லா கேட்டுக்கோ.
ஓ
அதான்
ரெண்டு லாரியில பீரோ கட்டிலு நட்டு பூட்டு சாமான் எல்லாம் ரெண்டு லாரியில ஏத்துனாங்களாமே.
ரெண்டு லாரி வந்தது ஒன்னா உண்மைதான். ரெண்டு லாரி ஃபுல்லா சாமா வரல. அவங்க வீட்டு ஜனங்க வந்துதான் என் வீட்டு சுவாத்த துண்டு போனாங்க.
ஏன்னா இது பக்கத்துல கூட நான் வாழ மாட்டேன்.
எனக்கு தீர்ப்பு வாங்கி கொடுங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
ஆ
அண்ணாத்தா, அவ என்ன சீர்வரிசை எடுத்துன்னு வந்தா?
ஓ என்ன?
ரெண்டு குண்டு, ஒரு தாம்பல் தட்டு, அதுவும் கீத்தா விட்டு போயிடுச்சு.
ஆ ஆ பத்து வயசு.
பத்த வைக்கலாம் தான் பாக்குறேன்.
ஏன்னா இதுக்கப்புறம் இவன் எனக்கு தேவையில்லைண்ணா.
ஓ
இதுக்கப்புறம் இவன் கூட நான் வாழ மாட்டேன்.
நான் பொட்டிக்கா மிருதங்காரனை பிடிச்சிக்கிறியா?
தனியாக தூக்கு மாட்டேன் கூட தொங்குண்டா நான்.
சரி, சின்னியா அடிக்க மாட்டேன் வா,
நீ அடிக்க மாட்டேன். டேய், நீ அடிக்க மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு என் காலில் நெடுமுடியா உழு, அப்பதான் உன் கழுத்துல நான் தாலி கட்டிக்குவேன்.
அடிக்க மாட்டேன் வா. ஆ சரி, கையை காட்டு. சத்தியமா அடிக்க மாட்டேன்.
காலைல உழுடா, கிடையாது உழு.
யாரும் கிடையாது.
நல்லா இருக்குடா பாவி, நல்லா இருக்கு.
ஏய் பொன்மேட்டி காலில் வந்த கம்யூனிட்டி.
யார் சொன்னது?
ஆ
அவ காலில் மெட்டி போட்டுக்கிறாரா இல்லையான்னு பார்த்தேன்.
ஏன்னா
அண்ணாத்தா, ஏய் சின்னையா வா,
ஏய்
என்னடா சும்மா சும்மா
தாலி கட்டிக்கு வா.
அப்பா டேய் தாலி கட்ட போறியா?
தாலி கட்டுவாங்க, மோளத்தாளம் இல்லாத
திங்கக்கிழமை நல்ல நாள் தான்.
ஆ
காலையில் ஏழு ஒம்பது ராகோலம் கட்டுறா சீக்கிரம்.
ராகு காலத்துல தாலி கட்டுவாங்க.
பழக்கம்.
சின்னியா வா, தாலி கட்டிக்கோ.
என்னங்க சும்மா தாலி கட்ட முடியும்?
என்ன
மோளத்தெல்லாம் போய் அமுத்திட்டு வாங்க.
இல்லைன்னா அவளுக்கு தாலி ஏறாதுடா.
அண்ணாத்தா, வணக்கம் அண்ணாத்தா.
பாப்பா
எங்க வீட்டுல ஒரு காரியம், சுபகாரியம் சுபகாரியம்.
என்ன பண்ணிட்டு போங்க.
ஏழு ஊருக்கு ஏழு ஊருக்கு கேட்குற மாதிரியா நல்லா தூக்கி வாசிக்கணும்.
ஆ சரி சரி.
நீங்க தான் நாதஸ்வரமா?
அதே அதே.
அதை எடுத்து வாயில வச்சுங்க.
டேய் டேய் இந்த வேலை தானே நான் செய்யல.
நாதஸ்வரத்தைங்க. ஏழு ஊருக்கு ஏழு ஊருக்கு கேட்குற மாதிரி நல்லா தூக்கி வாசிக்கணும்னா.
ஆ ரைட்.
ஆ மாமா வணக்கம் மாமா, எப்படி இருக்கிற?
ஆ மச்சான் நல்லா இருக்கிறா? நல்லா இருக்கிற மச்சான்.
என்ன மூணு நாள் மூணு நாள் வாசி போறதா, மூணு நாள் வர மாட்டாம.
என்னடா என்ன பார்க்குற? என்ன என்ன பார்க்குற?
ஆ நான் அப்படிதான் எலும்பு தோலுமா ஆயிட்டேன்.
நம்ம எழுச்சி போய்க்கிறடா பையா. ஆ ஓ
மாமா, உனக்கு மூணு நாள் வாசி போறது, மூணு நாள் வர மாட்டாம.
என்ன காரணம்?
நான் பாய்ங்க கூட அதிகமாக போவேன்.
நீயா?
உனக்கு வந்து நல்லது சொல்றேன்.
சரி சொல்லு.
உனக்கு செய்வின கோளாறு ஒன்று இருக்கு.
இருக்குது.
ம் உனக்கு திருநங்கையால் தான் ஆபத்து இருக்குது.
ஆ ஆ
அதனால அதிகமாக சுத்தாத அது கூட வெளியில.
நான் சுத்தது கிடையாது.
யானு கேளு, உனக்கு ஒரு முடிகவுறு போடணும்.
ஆ ஆ
சுடுகாட்டு சாம்பலை எடுத்துன்னு வந்து உனக்கு வந்து முடிகவுறு போட்டாதான் அந்த செய்வின கோளாறு உன்னை விட்டு நீங்கும்.
ஆ ஆ ஆ
அதனால நான் மதுராந்தக தர்கால தான் இருக்கிறேன், நம்ம ஊர் அங்கே பக்கத்தில்.
ஆ ஆ
அதனால மதுராந்தக தர்காக்கு கம்மியாக ஒரு இருபதாயிரம் எடுத்துக்கணும் வா.
ஆ ஓய்
கம்மியாக ஒரு இருபதாயிரம் எடுத்துக்கணும் வா.
ரொம்ப கம்மியாக சொல்கிறடா காசு.
உனக்கு ஒரு முடிகவுறு போட சொல்றேன்.
ஆ
அப்போது திருநங்கை சாபம் உன்னை விட்டு நீங்கும்.
சரி சரி.
சரி, எங்கள் வீட்டில் தாலி கட்ட போகிறேன்.
ஆ தாலி.
ஆ அதனால ரவ செத்த மோள அடினா.
ஆ சரி சரி அடிக்கிறேன்.
ஆ
ஏய் தாலி கட்டுறியா?
ஓ ஆ சரி ஆரம்பி.
சீக்கிரம் யமகண்ட முகத்தில் கட்டுறா தாலி. முந்தி முந்தி நாய கண்டே நான் முன்னால மூஞ்ச கண்டேன், நான் பின்னால வாழ கண்டேன், நான் காலால ஓட கண்டேன்.
உனக்கு எட்டு தட்டு இட்லியா, உனக்கு எட்டு தட்டு இட்லியா, உனக்கு ஏலக்கா மோர் குழம்பா, அதை எடுத்து பரிமாற, அதை எடுத்து பரிமாற உங்க பங்காளிங்க யாரோ இல்ல. நான் ஓத்தால தாலியா இருக்கிறா, செத்து போன மோள அடிக்கிறடா பொட்டா.
அடே தாயாத்த பையா, நீ செத்து போனா அடிச்சேன்டா. நான் முதல்ல கேட்டீங்க.
நான் செத்த நேரம் அடின்னு சொல்லுது, செத்த நேரம் மோள அடின்னு சொல்லுது.
முகத்தை முதல்ல கேட்கணும்.
சின்னிய சின்னிய ரொம்ப நாள் ஆச்சு.
என்னடா என்ன அதுக்கு என்ன பண்ணணும்?
நம்ம நைட்ல லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு பண்ணுவோமே.
சி வாய மூடு. அவதாரம் என்னங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஏய் ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு ஒரு வாட்டி. ஆ ஆ ஆ ஆ
அதான் இங்க பாருங்க, நேரம் ஆயிடுச்சு, நம்ம சீக்கிரமா போலாமா?
சந்தோஷமா போலாம் ஆடி பாடிக்கொண்டு.
சரிங்க.
உன்னை தினம் தேடும் தலைவன் கவி பாடும் கலைஞன், காதல் வரும்போது கையில் விளங்கேது கால்கள் நடமாடட்டா. வாடி வாடி சின்னி வாடி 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 வாடி. உன்னை தினம் தேடும் தலைவன் கவி பாடும் கலைஞன், காதல் வரும்போது கையில் விளங்கேது கால்கள் நடமாடட்டா.
என்னங்க
ஐயோ
மச்சான், குழந்தை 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 மச்சான்.
ஏய் சீ வாய் மூடு. நான் குழந்தை கிடையாது, நான் எப்பயும் பெரு மனுஷன் ஆயிட்டேன்.
கிட்ட வாயா, கிட்ட வாயா, ஓட அப்படின்னா உன்னை யாரா குழந்தை சொன்னாங்க? இங்க பாருங்க, அழ அழகான குழந்தைங்க.
குழந்தை கெடாவா பொட்டியான்னு பாரு.
என்னங்க அழகான பெண் குழந்தை.
ஆ இதை நம்ம ஆ ஆமா ஆ சரி, குழந்தை கிடைச்சிருக்குது.
அதோ தெரிஞ்சு பாத்தியா, வேப்பம் உதாரு. அந்த வேப்பம் உதாருக்குள்ள இந்த அழகான குழந்தை கிடைச்சிது.
இதை நம்ம சீரும் சிறப்புடன் வளர்க்க வேண்டாம்.
கண்டிப்பாங்க, எனக்கு தாங்க படுத்துட்டு போலாங்க.
உடம்பு ரொம்ப அசதியா இருக்குது, அதனால ரொம்ப நேரம் பத்துட்டு போலாம்.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
என்ன இது? ஆஹா, அந்த வல்லாள கோட்டைக்கு செல்ல வேண்டும் என்றால் ஏகாலி வீட்டிலே ஒரு மகளாக பிறக்க வேண்டும். அந்த ஏகாலி வீட்டிலே மகளாக பிறந்து ஒரு ஈயாகவோ அல்லது ஒரு எறும்பாகவோ அவதாரம் எடுத்து அந்த துணி மூட்டையிலே நான் மறைந்து செல்ல வேண்டும். ஏகாலி வீடு எங்கிருக்கின்றது ஒன்று புரியவில்லையே. ஏகாலி குடிசை எங்கிருக்கிறது புரியவில்லையே. ஆ.